Praise the Lord. இயேசு எப்படிப்பட்டவர்? அன்பு நிறைந்தவர். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் ஏழை பணக்காரன் எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காதபடி நம்மளை நேசிக்கிற ஒரே ஒருத்தர்னா அது நம்முடைய இயேசு மட்டும்தான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் தம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நாம் பாவிகளாகவும் சத்துருவின் பிடியிலும் துன்மார்க்கமாக இருக்கும் பொழுது நமக்காக ஜீவனை கொடுத்து இரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். இவ்வளவு அன்பு நிறைந்த ஒரு தெய்வம் நம்முடைய இயேசு கிறிஸ்து. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய அன்பினாலும் நிரப்பப்பட்டிருக்கணும். ஏனென்றால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுறோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ள வேண்டும். ரெண்டாவது காரியம், பரிசுத்தம் உள்ளவர். அவரை போல ஒரு பரிசுத்தம் உள்ளவர் இந்த உலகத்தில் இல்லை. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று பரிசுத்தத்திலே நம்மளை வழி நடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். என்னில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சொல்லி ஒரு கேள்வியை ஜனங்களை பார்த்து கேட்குறாரு. ஏன்னா அவர்கிட்ட எந்த ஒரு பாவமும் இல்லாததுனால தான் அவரால் தைரியமாக அந்த கேள்வியை கேட்க முடிஞ்சது. பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வம், பரிசுத்தத்தை விரும்புகிற ஒரு தெய்வம், பாவத்தை வெறுக்கிறவர், ஆனால் பாவிகளை அவர் நேசிக்கிறவர். ஆண்டவரே, என்னால் இந்த காரியத்தில் பரிசுத்தமாக வாழ முடியல ஆண்டவரே, என்னால் இந்த காரியத்தை விட முடியல ஆண்டவரே, என்னால் பரிசுத்தமாக வாழ முடியல ஆண்டவரே, எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், என்னால் முடியல ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க, என் பலவீனத்தில் உங்கள் பலன் பூரணமாய் விளங்கணும்னு சொல்லி தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது தம்முடைய பலத்தினால் நம்மளை நிரப்பி நம்மளை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வார். மூன்றாவது காரியம், ரட்சிக்கிறவர். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரர் வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த காரியத்தை நம்ம இழந்திருக்கிறோமோ அந்த காரியத்தை ஒரு ரட்சிப்பை கொடுப்பதற்கு தான் தேவன் இயேசு இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். ஒருவேளை சமாதானத்தை இழந்து விட்டோமா? சந்தோஷத்தை இழந்து விட்டோமா? எந்த காரியமானாலும் சரி, அதை தேவன் நிச்சயமாய் நம்முடைய கரத்தில் கொடுப்பார். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் இழந்திருக்கலாம். நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவன் அதை திரும்ப நம்முடைய கரத்தில் கொடுக்க வல்லமையுள்ளவர். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த பொழுது, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், அந்த தண்டை பின்தொடர வேண்டுமோ என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அந்த தண்டை பின்தொடர், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நீ இழந்து போன சகல காரியத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்று ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நோக்கி செய்கிற ஜெபத்தை ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து ஜெபிப்போம். தேவன் அற்புதங்களை செய்கிற வரைக்கும் நாம் ஜெபித்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். நான்காவது காரியம், சத்தியம் உள்ளவர். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னவர்.
இந்த சத்திய வார்த்தைகளை நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்தார்? இந்த சத்தியத்தின்படி நாம் வாழ வேண்டும், இந்த சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும், இந்த சத்தியத்தை மற்றவர்களுக்கு நாம் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. வழி தெரியாத நேரத்தில் தேவன் சத்தியத்திலிருந்து நம்மோடு கூட பேசுவார். ஐந்தாவது காரியம், பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர். அப்போஸ்தலர் 10:38 சொல்லுகிறது, இயேசுவை தேவன் தம்முடைய வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுதும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்த ஒரு அனுபவம். நாமும் அனுதினமும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய், அதிகாலையில் எழுந்தவுடன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு அனுபவத்தோடு நாம் நம்முடைய கடமைகளை செய்யும் பொழுது நிச்சயமாய் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும். ஆறாவது காரியம், அதிகாரம் உள்ளவர். நம்முடைய இயேசு அதிகாரம் உள்ளவர். சகலவற்றின் மேலும் அதிகாரமுடையவர். சூழ்நிலைகளின் மேல் அதிகாரமுடையவர். சத்துருவின் மேல் அதிகாரமுடையவர். வியாதிகளின் மேல் அதிகாரமுடையவர். காற்றையும் கடலையும் அதட்டினவர். சகல பிசாசுகளை துரத்தினவர். எல்லாவற்றின் மேலும் வல்லமையும் அதிகாரமுடைய ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய இயேசு. ஏழாவது காரியம், அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவர். தேவன் தம்முடைய அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்பட்டிருந்தார். இந்த கடைசி காலத்தில் நமக்கு தேவை தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வல்லமை. சத்துருவோடு எதிர்த்து நிற்பதற்கு தேவனுடைய வல்லமையினால் நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். தேவனுடைய வசனத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். எட்டாவது காரியம், இரவு முழுவதும் ஜெபிக்கிற ஒரு அனுபவம். எடுத்த உடனே ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்னு நினச்சி அந்த ஜெப நேரத்தை தூங்கியே பாதி ஜெப வாழ்க்கையை கழித்து விடுகிறோம். அப்படி அல்ல. ஒரு 5 நிமிடம் தினமும் ஜெபிப்போம். அடுத்து 10 நிமிடம் தினமும் ஜெபிப்போம். அடுத்து 15 நிமிடம் தினமும் ஜெபிப்போம். அடுத்தது அரை மணி நேரம் தினமும் ஜெபிப்போம். அடுத்தது 1 மணி நேரம் தினமும் தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். நம்முடைய ஜெப வாழ்க்கை அனுதினமும் ஆண்டவரோடு வளர்ந்து கொண்டே போகும். நம்முடைய சுபாவம் இயேசுவை போல மாறிக்கொண்டே போகும். ஒன்பதாவது காரியம், சத்தியத்தை போதிக்கிறவர். இந்த உலகத்திலே வந்து எல்லோருக்கும் சத்தியத்தை சத்தியமாய் போதித்தவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவருடைய உபதேசத்தை கேட்ட அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. அவருடைய உபதேசத்தை கேட்ட அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிசாசினுடைய கிரியைகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். அவருடைய உபதேசத்தை கேட்கிற அநேகர் அவரிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். பத்தாவது காரியம், மன்னிக்கிறவர். அனுதினமும் இயேசு நம்மளை மன்னிக்கிறவர். எவ்வளோ பாவங்களை செய்தும் அக்கிரமங்களை செய்தும் இயேசுவே என்னை மன்னியும், உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொல்லி அவர் சமூகத்துக்கு வரும் பொழுதெல்லாம் நம்மை இரத்தத்தினால் கழுவி நம்மளை பரிசுத்தமாக்கி திரும்ப அவருடைய பிள்ளையாய் சேர்த்து கொள்ளுகிறவர். 1 யோவானில் எழுதப்பட்டு இருக்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அவைகளை மன்னிப்பதற்கு தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
நம் பாவத்தை அறிக்கையிடும் பொழுதெல்லாம் அதை மன்னிக்கிறவர். விபச்சாரம் பண்ணின ஸ்திரீ கையும் களவுமாய் பிடிபட்டு தேவனிடத்தில் கொண்டு வரப்பட்டார். உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி தேவன் சொன்னார். ஆனால் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரைக்கும் எல்லோரும் அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள். அந்த விபச்சாரம் பண்ணின ஸ்திரீ நினைத்திருக்கலாம், அவங்கெல்லாம் பாவம் செஞ்சவங்க இந்த இடத்துலேருந்து போயிட்டாங்க, இந்த இயேசு எந்த ஒரு பாவத்தையும் செய்யாதவர், என்னை தண்டிப்பார் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் வேதம் இப்படி சொல்லுகிறது, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அந்த வார்த்தை அவளை உருவாக்கிற்று, அவளை உடைக்கவில்லை. அவளுடைய வாழ்க்கை திரும்ப துளிர்த்து உருவாக்கப்பட்டது. நம்முடைய இயேசு இப்படிதான் ஒவ்வொரு நாளும் நம்மளை மன்னித்து பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுகிறவர். 11வது காரியம், பரிந்து பேசுகிறவர். இன்றைக்கு வரைக்கும் நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த மரம் இந்த வருடமும் கனி கொடுக்கட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். கனி கொடுக்காத இந்த மரத்தின் கீழே கோடாரியானது வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு இந்த மரம் இந்த வருடமும் இருக்கட்டும் என்று சொல்லி நமக்காக பரிந்து பேசுகிறார். நாம் கனியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆவியின் கனியினால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனென்றால் நமக்காக பரிந்து பேசுகிறவர் இன்றைக்கு வரைக்கும் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். நாம் நீதிமான் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கலை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பிதாவின் இடத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்காக பரிந்து பேசி கொண்டே இருக்கிறது. நம்மளை நீதிமானாய் அவருடைய இரத்தம் மாற்றி கொண்டு இருக்கிறதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் நாம் ஜீவனோடு காக்கப்பட்டு இருக்கிறோம். 12வது காரியம், பாவத்தையும் சாபத்தையும் சிலுவையிலே சுமந்தார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு எனக்காக சாபமானார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னுடைய பாவங்கள், என்னுடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள், என்னுடைய சாபத்தையும் எல்லாவற்றையும் இயேசு சிலுவையில் சுமந்தார். உங்களுடைய பாவங்கள், தரித்திரம், வேதனைகள் எல்லாவற்றையும் இயேசு சிலுவையில் சுமந்தார். நீங்கள் சுமக்க தேவையில்லை. இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த இயேசுவை போல அன்பாக இருக்கிறோமா? இந்த இயேசுவை போல மற்றவர்களை நாம் நேசிக்கிறோமா? இயேசுவை போல இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோமா? மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று வேதம் சொல்கிறது. நம்மளை பார்க்குறவங்க இயேசுவை பார்க்குறாங்களா இந்த உலகத்தில்? நம்முடைய நடவடிக்கை அநேகரை இயேசுவின் பக்கமாய் திருப்புகிறதா? நம்முடைய செயல்கள் அநேகரை இயேசுவின் பக்கம் கொண்டு வருகிறதா? நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. இயேசுவை போல வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவை போல அன்பு, இயேசுவை போல சாந்தம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், இச்சையடக்கம்.
அவரை போல நாம் வாழும்படி தான் இந்த உலகத்தில் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தேவன் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். முதலாவது அழைப்பு, இயேசுவை போல நாம் வாழ வேண்டும். இரண்டாவது காரியம், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் மனிதர்களால் நாம் கரைபடாதபடி சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளை யாரும் குற்றம் சாட்டாதபடி இயேசுவை போல வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென்.
உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ.
என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே. நான் நம்புவே நம்புவே உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவே நம்புவே உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா.